இந்த வீடியோவில் ஒரு பெண் சாலையில் காயமடைந்த ஒரு கழுகை காப்பாற்றும் காட்சி காட்டப்படுகிறது. மழை பெய்து கொண்டிருக்கும் சாலையில் கழுகு பறக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்க, அந்த பெண் அதை நெருங்கி உதவி செய்ய வருகிறாள். இந்த நிகழ்வு அனைத்து உயிர்களுக்கும் கருணை காட்டுவதை பிரதிபலிக்கிறது. இது மனிதநேயத்தின் ஒரு முக்கிய அம்சமாகும். வீடியோவில் காட்டப்படும் இந்த கருணை மற்றும் செயல், வனவிலங்குகளுக்கு உள்ள அக்கறை மற்றும் புரிதலை வெளிப்படுத்துகிறது. பிறரின் உணர்வுகளைப் புரிந்து கொண்டு அவற்றை பகிர்ந்து கொள்ளும் முக்கியத்துவத்துடன் இணைக்கப்படுகிறது. மேலும் குழந்தைகளுக்கு விலங்குகளுக்கு உள்ள கருணையை கற்பிப்பது மற்றும் அதை பரப்புவது பற்றி குளோபல் கம்பேஷன் கோலிஷன் மற்றும் விக்கிஹாவ் கட்டுரைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கழுகை காப்பாற்றி அதை பராமரித்து மறுதலையாக விடுவித்தல் என்பது தனிப்பட்ட நடவடிக்கைகள் விலங்குகளின் வாழ்க்கையில் எவ்வாறு பெரிய வித்தியாசத்தை உருவாக்க முடியும் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். இந்த கதை மனிதர்கள் வனவிலங்குகளுக்கு எவ்வாறு நேர்மறையாக பங்களிக்க முடியும் என்பதையும், அனைத்து உயிர்களுக்கும் ஆழமான இணைப்பு மற்றும் கருணையை வளர்க்க முடியும் என்பதையும் வெளிப்படுத்துகிறது.